அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவ சிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
ஓம் சரவண ஜோதியே நமோ நம.
சரவண ஜோதியே நமோ நம.
எல்லா உயிரும் இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
எல்லா இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது பெய்யட்டும், முருகனருள் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்திசாய நம.
அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
திருமூல தேவாய நம. ஓம் கரூர் தேவாய நம.
கரூர் தேவாய நம. ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம. ஓம் ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுவட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களும் நடைபெறும் அன்னதானம் இனிதே நடைபெறவும், இதுக்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சூப்பர தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர்கள் நோக்கமெல்லாம் நிறைவேறவும், அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் முடிக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய்தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த அன்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கியிருந்த நண்பர்களுக்கு எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமான் கல்கி அவதாரம் வாசி வசப்பட்ட சர்க்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜயோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீச சட்டைநாதர், முப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார், கூர்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதான்.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணை உலகத்தை சட்டைநாதர், முப்பான கொங்கணன் பிரம்மசித்தர், முக்கியமாய் மச்சுமன் தேவர், போப்பான கோரக்க பதஞ்சலியார், கூர்மேல் இடைக்கால சண்டிகேசர், வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமர்ஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி, அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்க திருவடிகள் போற்றி. அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷினமா என்றென்றோது அஷ்ட சித்தனை இவார் கொடிகை அகத்தியரே காஷாய வேடமிவார் அப்போ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்திய மகர்ஷியமா என்றோது அச சித்தனைவார் குளிகைவார் அகத்தியர் கஷாய வேடமிவார் அப்போஸ்தரெல்லாம் கைக்கொள்வார்கள்.
அகத்தியரை தென்னிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியர் திண்டிட்டு மேற் செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார்.
அகத்தியர்தாம் எக்கேட்டில் பிறந்த யோகி 1008 அன்னமெல்லாம் ஆணையாச்சு.
அகத்தியதாம் முக்கியத்தில் பிறந்த யோகி 1008 அன்னமெல்லாம் ஆணையாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, இங்கு நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறோம். 28-5-2025 புதன்கிழமை மதிய உணவாக லெமன்சாதம், தயிர்சாதம், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, ஜீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டு மற்றும் அவியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு பாலமோகன் ஐயா, விஜயலட்சுமி அம்மா தம்பதியர்கள், மூத்த மகன் ஷியாம் சுந்தர், மருமகள் சத்யஸ்ரீ, இளைய மகன் அரவிந்த் குடும்பத்தார்கள்.
அவரது தம்பி பாபு கோமதி தம்பதியர்கள் மகள் கலைவாணி குடும்பத்தார்கள் மற்றும் முத்து முருகானந்தம் ஐயா சீமாமா தம்பதியர்கள் மகன் பத்ரி செல்வா குடும்பத்தார்கள் வந்திருக்கிறாங்க அன்பு நகர்ல. இன்று தம்பதியர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். முத்து முருகானந்தம் ஐயா சீமாமா தம்பதியர்களின் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இவர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மகன் பத்ரி செல்வா குடும்பத்தார்கள் அன்பு நகர் மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல மற்றும் குழந்தை அன்பிதா ஸ்ரீ அவர்கள் குடும்பத்தார்கள் மற்றும் திருநகர் நடராஜன் ஐயா அவர்களின் மகள் சுப்ரியா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மருமகன் தாமோதர கண்ணன், பேரன் தருண் பிரகாஷ், பேத்தி ஹன்சிகா. திருநகர் நடராஜன் ஐயா அவர்களின் மகள் சுப்ரியாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் சுப்ரியாவுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கின்ற வேண்டுகிறோம். மருமகன் தாமோதர கண்ணன், பேரன் தருண் பிரகாஷ், பேத்தி ஹன்சிகா குடும்பத்தார்கள் மற்றும் எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் பாளை. இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த 11 வருடங்களாக தினசரி ஐக்கிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனிருக்கும் நடைபெற அன்னதானமா ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இடம் இது. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. அம்மா வெளியே வாங்க ஐயா, வெளியே
வாங்க ஐயா வாங்க.
வாங்க. வாங்க. ஒரு வாளி இருக்கு, எடுத்துக்கோங்க. வாங்கிடுங்கம்மா. அவர்கிட்ட ஐயா உங்களுக்கு வெட்டிங் டே. வாங்கம்மா, கொடுங்கம்மா. அவங்க அடுத்து கர்ப்பிணி பெண் நிற்காங்க, கொடுங்க தானே. இந்தாங்கம்மா. தம்பி அடுத்து பெரியாள் வாங்க. லெமனா அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. சாப்பிட வேணுமா? இல்லை வேண்டாம். ஸ்ரீ அன்னதான உபயதாரர் உயர் திரு முத்து முருகானந்தம் ஐயா சீமாமா தம்பதியர்கள் மகன் பத்ரி செல்வா குடும்பத்தார்கள் இன்று தம்பதியர்களுக்கு இன்று திருமண நாள் வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் தம்பதியர்களுக்கு நல்ல உடல்நல, நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல. மற்றும் உயர் திரு பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா தம்பதியர்கள் மூத்த மகன் ஷியாம் சுந்தர், இளைய மகன் அரவிந்த், ஷியாம் சுந்தர் சத்யஸ்ரீ தம்பதியர்கள், பாலமோகன் ஐயா விஜயலட்சுமி அம்மா தம்பதியர்கள் இளைய மகன் அரவிந்த் குடும்பத்தார்கள் மற்றும் பாபு கோமதி தம்பதியர்கள் மகள் கலைவாணி குடும்பத்தார்கள் மற்றும் பால எத்திராஜன் ஐயா குடும்பத்தார்கள் மற்றும் திருநகர் நடராஜன் ஐயா அவர்கள் மகள் சுப்ரியாவுக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சுப்ரியா தாமோதர கண்ணன் தம்பதியர்கள், மகன் தருண் பிரகாஷ், மகள் ஹன்சிகா குடும்பத்தார்கள் மற்றும் குழந்தை அன்விதா ஸ்ரீ குடும்பத்தார்கள். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரி வெற்றி அடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர் அவங்களுக்கு கிளைச்சங்க அலுவலகம் தியாகராஜ நகர் ஈபி கைத்தால இருக்கு. நீங்க நவுட்டுருக்கு அவங்க தயிரா. அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி.
சாப்பிட வேணுமா? சாப்பிட வேணுமா? ஏன் கிளம்பு.
இந்தாங்க. தாரமா தாரமா பக்கத்து பேட்டு வார்டெல்லாம் சொல்லுங்க. என்ன தெரியாதவங்கட்டாக்கா
உங்களை தான்
உங்களை மாதிரி அவங்களும் பயனடையட்டும் சொல்லுங்க. இந்தம்மா
வாங்கிக்கோ ஆச்சி, வாங்கிக்கோ ஆச்சி, வாங்கிக்கோ. என்ன வேணும் நீங்கள் சொல்லுங்க ஆச்சி. ஆச்சி கோயிலுக்குள்ளே போய் லைன்.
கீழே வைங்க
ஆமாம், இங்கே வாங்க. அப்படி போய் உள்ளே போய் லைனில் வாங்க.
பாப்பா. இருங்க. என்னென்ன தேவையோ அதை சொல்லுங்க. தட்டுல பாத்திரத்துல நீங்க சொன்னாதானக்கா தெரியும் உங்க தேவை என்னன்னு சொல்லுங்க. என்னக்கா? ஆ வைங்க.
கொஞ்சம் விருதுன்னு எடுங்க. ஒரு 3 பிளேட் வரணும். அதில் 2 உலர் சந்தை.
3 பிளேட்டா?
ஆமாம், 2 உலர் சந்தை.
ஆ போதும். இந்த உழவர் சந்தை
நான் 2 தானே?
2 உழவர் சந்தை ஒரு பிளேட்டு தானே?
ஆமாம்,
இந்த ஒரு பிளேட்டு. பாப்பா யார் கூட வந்திருக்க? பாப்பா யார் கூப்பிட்டு வந்திருக்கா? எடுத்தங்கம்.
கொண்டா வெளியே தானே கீழே போட்டாங்க.
நீங்க அங்க எடுத்து வைங்க. நவுளுங்க அப்படி. பாப்பா நவுளுடா தங்கம்.
இங்கே வா பாப்பா. இருந்தா வரேன், நான் ஒரு நிமிஷம் வெளியே வாங்க. இங்கே தள்ளி வாங்க சார்.
தயிர் வேண்டாமா? என்னங்காச்சு
தயிர் சாதம், தயிர் தயிர் தயிர்
அப்படி
அப்படிதாம்மா வைக்கிறோம்.
மட்டும் முக்காயுது, தயிர் மட்டும்
போங்க, அப்படி போங்க. இல்லை தயிர்
பா அந்த அண்ணனை கொடுக்க சொல்லு.
முக்கால் முக்காயுது.
என்ன நீங்க வாங்கணும் கொடுங்க.
இதில் முக்கால்.
வாங்க, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க, வாங்க, நீங்கள் வந்து வாங்க.
ஆ தயிர்
இங்க வாங்குங்க ஐயா. இதை அவர் கையால இந்த இதை வாங்க அடுத்து.
லெமனு,
ரைட்.
இது தயிர் சாதம். அப்படி வெளியே போங்க, வெளியே போங்க.
இங்கிட்டு வாங்க, நான் வந்துட்டு
இங்கே வாங்க, இங்கே வாங்க, வந்து வாங்க.
ஆமா
இது லெமனு, லெமனு, இது தயிர்.
இதுல என்னது? வார வார தம்பி எடுக்காங்க.
இங்கே உனக்கு சாப்பிட போறீங்களா? இங்கே வாங்க, வந்து வாங்கிக்கிறோம்.
இருங்க, முடியாதவங்க அவங்க.
பிளேட்டில் தயிர் மட்டும் அந்த அம்மா வர சொல்லு. பாப்பா இருக்கா, இங்கே வாங்க, இங்கே வாங்கக்கா. தயிர் சோறு தட்டில் வாங்கிக்கோங்கக்கா. இங்கே வாங்கக்கா, வாங்கிக்கோங்க. தயிர் தரணுமா? கொஞ்சோண்டு லெமன் வேணுமா?
லெமன் வைக்கவா லெமனா?
கொஞ்சோண்டு லெமன் வேணும். என்ன வேணும்? இந்த சின்ன பிள்ளைக்கு சாப்பிட வேணுமா? உனக்கு தயிர் மட்டுமாம்மா? சின்ன பிள்ளை தயிர் மட்டும், அவங்களுக்கு தயிர் வேண்டாம். ஐயா கோயிலுக்குள்ளே போய் லைன்.
ஓம் அகத்தீசாய நம்ம ஆறுமுக அரங்க மகாதேவ். லெமன் மட்டும் வேணும் சொன்னாதான்.
அவியல் இருக்கு, ஊறுகாய் இருக்குமா, அங்கே மூலிகை கஞ்சி இருக்கு.
தூக்குச்சட்டி மூடி இல்லையாம்மா? கஞ்சி மூடிக்கிடுங்க. தூக்குச்சட்டி மூடிட்டு விடுங்க.
எடுத்துக்கங்கம்மா, கஞ்சி எடுத்துங்க. குடிச்சிட்டு வேணா அதே கிளாஸ்ல திரும்ப வாங்கி.
ஊறுகாய் காயெல்லாம் அந்த பக்கம் போங்க. ஊறுகாய் காயெல்லாம் இருக்கு சார், அது கொடுங்க சார்.
வெளியில போய் பாருங்க. போங்கம்மா, வருவாங்க அவங்க. போங்க ஐயா, கொஞ்சம் நவுண்டு வாங்க, கொஞ்சம் நவுண்டு வாங்க, கொஞ்சம் நவுண்டு வாங்க.
எது வேணுங்கிறது தெளிவா சொல்லுங்க. வச்ச பிறகு பார்க்க முடியாது.